அமீரகத்தில் செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடங்கும் 2 மாத பொது மன்னிப்பு காலத்தை பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக எந்த தடையும் விதிக்கப்படாது, அபராதங்களும் விதிக்கப்படாது என அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. மேலும் இந்த பொது மன்னிப்பு திட்டமானது சுற்றுலா மற்றும் காலாவதியான ரெசிடென்சி விசாக்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான விசாக்களையும் உள்ளடக்கியது. இது மட்டுமல்லாமல் எந்த ஆவணங்களும் இல்லாமல் பிறந்தவர்களும் பொது மன்னிப்பை பயன்படுத்தி தங்கள் நிலைமையை சரி செய்து கொள்ளலாம் என அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. அமீரகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் தங்களுடைய ரெசிடென்சி நிலைமையை முறைப்படுத்தவோ அல்லது அபராதம் இன்றி நாட்டை விட்டு வெளியேறவோ இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். நாட்டை விட்டு வெளியேற விரும்புபவர்கள் எந்த நேரத்திலும் உரிமையுடன் திரும்பலாம். நாட்டில் அதிக காலம் தங்கியிருந்தாலும் அதற்கான அபராதமோ அல்லது வெளியேறும் கட்டணமோ எதுவும் வசூலிக்கப்படாது என அமீரகத்தின் ICP தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த பொது மன்னிப்பானது செப்டம்பர் 1, 2024 முதல் அக்டோபர் 30, 2024 வரை என 2 மாதங்களுக்கு குடியிருப்பாளர்களுக்கு அமீரக அரசு வழங்கியுள்ளது. அமீரகத்தில் பொது மன்னிப்பை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியேற முடிவு செய்யும் சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு தள்ளுபடியுடன் விமான டிக்கெட்கள் வழங்கப்படும் என அமீரகத்தின் ICP கூறியுள்ளது. அமீரகத்தின் விமான நிறுவனங்களான எமிரேட்ஸ், எத்திகாட் மற்றும் ஏர் அரேபியா விமான நிறுவனங்களுடன் இதற்காக தொடர்பு கொண்டதாக துபாயின் GDRFA கூறியுள்ளது. நிதி நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு இந்த திட்டம் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். செப்டம்பர் மாதத்தில் விமான கட்டணங்களானது இவர்களுக்காக 251 திராம்ஸிலிருந்து 565 திராம்ஸாக குறைந்துள்ளது. மேலும் அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகம் செப்டம்பர் 1 முதல் தொடங்கும் 2 மாத பொது மன்னிப்பு திட்டத்தின் பலனை பெற எமிரேட்டில் வசிக்கும் இந்திய வெளிநாட்டவர்களுக்கு பல நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. இந்திய வெளிநாட்டவர்கள் அபுதாபி எமிரேட்டில் உள்ள எந்த BLS மையத்திற்கும் எவ்வித முன் அனுமதியும் இல்லாமல் செல்லலாம் என கூறியுள்ளது. விண்ணப்பதாரர்கள் பயண ஆவணங்களுக்கு விண்ணப்பிக்க அல்ரீம், முசஃபா மற்றும் அல்லைனில் உள்ள BLS மையங்களில் ஏதேனும் ஒன்றை அணுகலாம். ஆனால் இங்கு செல்ல முன் அனுமதி தேவையில்லை என இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. இந்தியாவுக்கு திரும்ப விரும்புபவர்கள் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு அவசர சான்றிதழ் வழங்கப்படும். இது ஒரு தற்காலிக பயண ஆவணமாகும். இது ஒரு பயணத்திற்கான பாஸ்போர்ட்டாக பயன்படுத்தலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த 24 மணி நேரத்திற்குள் அபுதாபியில் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்திலிருந்து இது கிடைக்கும். அவுட்பாஸ் எனப்படும் அவசர சான்றிதழ் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை விநியோகிக்கப்படும் என இந்திய தூதரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்தியர்கள் தங்களுடைய விதிவிட நிலைமையை முறைப்படுத்த விரும்பும் வெளிநாட்டவர்கள் BLS மையங்களில் குறுகிய கால செல்லுபடியாகும் பாஸ்போர்ட்டுக்கு முதலில் விண்ணப்பிக்க வேண்டும். பொது மன்னிப்பு காலத்தில் விண்ணப்பதாரர்களுக்கு சேவையை செய்ய BLS மையங்கள் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.